வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் gparamesh. இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி
அமரர் பத்ம பூஷன் கேப்டன் அவர்களின் இளைய மகன் சண்முக பாண்டியன் அவர்கள் நடித்த படைத்தலைவன் திரைப்படத்தோட ட்ரைலரை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். இந்த படத்தோட ட்ரைலரை இசையமைப்பாளர் அனிருத் அவர்கள் வெளியிட்டிருந்தாரு. கார்த்திகை தீப அன்னைக்கு 14ஆம் தேதி இந்த படத்தோட ட்ரைலர் யூடியூப் இணையதளத்தில் வெளியாச்சு. இந்த ட்ரைலர் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பஞ்சு வசனத்தை சொல்றாங்க.
ஒருத்தர் மேல நம்ம நம்பிக்கை வைக்கிறதுக்கும் அதே நம்பிக்கையை அவங்க கொடுக்கறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
அதே மாதிரி ஒருத்தர் சொல்றாரு ஏன அப்படின்னு. அதுக்கு சண்முக பாண்டியன் அப்பா அவர்கள் சொல்றாரு, ஏனையா என் பொண்டாட்டி வயிற்றுல சுமக்காத இன்னொரு புள்ள அப்படின்னு அவர் சொல்றாரு. சண்முக பாண்டியன் அவர்கள் ஏனைக்கு முத்தம் கொடுக்கிற மாதிரி ஒரு காட்சியை வச்சிருக்காங்க. இந்த படத்துல ஏஐ தொழில்நுட்பம் மூலமா பத்ம பூஷன் கேப்டன் அவர்களை கொண்டு வந்திருக்காங்க. கோட் படத்திலேயாவது ஏஐ தொழில்நுட்பம் மூலமா கேப்டன் அவர்களை கொண்டு வர போறோம்னு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே நிறைய அப்டேட்டுகள் வெளியிட்டிருந்தாங்க. அதுவும் படத்தோட ப்ரமோஷனுக்காக. அது மட்டும் இல்லை, இந்த படத்தில் கேப்டன் அவர்கள் ரமணா கதாபாத்திரத்தில் தான் இந்த படத்தில் அவர் வராரு. ரமணா திரைப்படத்தில் கம்ப்யூட்டரில் உட்காந்துட்டு இருப்பார். அவரோட கண்ணை மட்டும் காட்டுவாங்க. அதே மாதிரி தான் இந்த ட்ரைலர்லையும் காட்டியிருக்காங்க. இந்த படத்தில் கேஜிஎஃப் திரைப்படத்தில் நடித்த கருடாராம் அவர்கள் வில்லனா அவர் நடிச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி அவர் நடித்த திரைப்படங்கள் அதாவது கோடியில் ஒருவன், அரண்மனை 4 இரண்டு படங்கள்லையும் அவர் நடிச்சிருக்காரு. இந்த படைத்தலைவன் படத்துல ஸ்டோரி ரைட்டரும் நடிகருமான யூகி சேது அவர்கள் நடிச்சிருப்பாரு. ரமணா படத்திலையும் இவர் நடிச்சிருப்பாரு. கேப்டன் அவர்களோட ரமணா திரைப்படத்தை நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இவருடைய கதாபாத்திரம் அந்த திரைப்படத்தில் ரொம்பவே முக்கியமான ஒரு கதாபாத்திரம். இந்த படத்திலையும் அதே வசனத்தை அவர் சொல்றாரு.
அடிச்சா அங்க வலிக்கும்.
அதே மாதிரி இந்த படைத்தலைவன் திரைப்படத்தோட ட்ரைலரை பார்க்கும்போதே தெரியுது, என்னதான் இந்த படத்தை ஏனைய மையமாக வச்சு எடுத்திருந்தாலும் இயக்குனர் யு அன்பு அவர்கள் இந்த திரைப்படத்துல சண்டை காட்சிகள் அதிகமாகவே வச்சிருக்காரு அப்படின்னு. சண்முக பாண்டியன் அவர்கள் இந்த படத்துல சண்டை போடும்போது ஒட்டு வச்ச தங்க குடம் பாடலை ரீமிக்ஸில் போட்டிருக்காங்க.
சண்முக பாண்டியன் அவர்கள் ஒரு வசனத்தை சொல்றாரு. எங்க அப்பா இங்க இருந்திருந்தா உன்னை நம்பி வந்த உசுரை காப்பாத்து அப்படின்னு அவர் சொல்லியிருப்பார்னு அவர் சொல்றாரு. கேப்டன் அவர்களோட கண்ணை காட்டுறாங்க. இந்த ட்ரெய்லரை முடிக்கிறாங்க. சண்முக பாண்டியன் அவர்கள் நடித்த படைத்தலைவன் திரைப்படம் கேப்டன் அவர்களோட ரசிகர்கள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் எந்த லெவலுக்கு இந்த திரைப்படம் வரவேற்பு கிடைக்க போகுதுன்னு இந்த படம் வெளியானதுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும். இப்போ சண்முக பாண்டியன் அவர்களோட படைத்தலைவன் திரைப்படத்தோட ட்ரைலர் எப்படி இருக்கு அப்படின்னு இந்த காணொலியிலே நம்ம சொல்லியிருக்கோம். அதே மாதிரி இந்த ட்ரெய்லரை நீங்க எல்லாரும் பார்த்துருந்தீங்கன்னா இந்த படத்தோட ட்ரெய்லர் எப்படி இருக்கு அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸ் எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க. இப்போ நம்ம கொடுத்திருக்கிற சினிமா நியூ அப்டேட் காணொலியை பத்தியும் உங்களுடைய கருத்துக்களை மறக்காம என்னுடைய கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.